வணக்கம். நம்ம தமிழ்நாட்டில் மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வுக்கு விண்ணப்பிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஆறாம் தேதி தொடங்கும் அப்படின்ட்டு நம்மளுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வரும், mbbs bds படிப்புக்கு மட்டுமா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல இளங்கலை மருத்துவம்னா எல்லா யூஜி கோர்சஸும் அதில் அடங்கும். அதாவது வந்து ஆயுஷ் படிப்புகளாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய துணை மருத்துவ படிப்புகள், நர்சிங்கு, பிஃபார்மு, அலைடு கோர்சஸ் எல்லாத்துக்குமே ஜூன் ஆறாம் தேதியிலேருந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நீங்கள் எது வழியா சார் இந்த அப்ளிகேஷனை நம்ம போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டிஎன் மெடிக்கல் செலெக்ஷன் வெப்சைட்டில் நீங்கள் mbbs பிடிஎஸ்க்கும் அதிலேயே போய் அப்டேட்டை பார்த்துக்கலாம். அப்ளை பண்ணுறது அதில் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் துணை மருத்துவ படிப்புகள், அதாவது வந்து நர்சிங்கு, பிஃபார்மு, அலைடு கோர்சஸ்க்குலாம் அதிலேயே டிஎன் மெடிக்கல் செலெக்ஷன்லேயே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இப்போ கவனிக்க வேண்டிய விஷயம், ஆயுஷுக்கு மட்டும்தான் நீங்கள் தனியாக வந்து வேற வெப்சைட்டில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். மாணவர்களே நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க, நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், சார் mbbs பிடிஎஸ்க்கு நாங்கள் நீட்டு மார்க் கட்டாயமாச்சே, நாங்கள் நீட்டு மார்க்கு எங்களுக்கு பாஸ் ஆவோமானே என்னன்னு தெரில, அதுக்குள்ளே எப்படி சார் அப்ளை பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அதுக்காக தான் சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு மார்க் வரும்னா ஜூன் ஆறாம் தேதியிலேருந்து நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஒருவேளை வரலன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதினாலாம் தேதி நீட் ரிசல்ட் வந்துடும். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால அவகாசம் கொடுக்கப்படும், அப்போ நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு நம்மளுடைய சுகாதாரத்துறை அமைச்சர், நம்மளுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ அப்படியே லைக் பண்ணிக்கங்க. Thank you very much. இதே போல் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க.